السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله خلق كل دابة من ماء فمنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على أربع يخلق الله ما يشاء إن الله على كل شيء قدير. قال النبي صلى الله عليه وسلم: إذا رأى المطر قال صيبا نافعا، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இருபத்தி ஒன்பதாவது சூராவின் முப்பதாவது வசனத்தில் சொல்வான், வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹய்யின். உயிருள்ள எல்லா படைப்பினங்களையும் நாம் நீரிலிருந்தே படைத்திருக்கிறோம்.
நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவன் சொன்னது போல உயிருள்ள அனைத்தும் நீரினால் உருவாக்கப்பட்டவை, தண்ணீரோடு அவைகளுக்கு தொடர்புண்டு என்று சொல்கிறார். இருபத்தி நான்காவது சூராவுடைய நாற்பத்தி ஐந்தாவது திருவசனத்தில் வல்லாஹு ஹலக்க குல்ல தாபத்தின் மிம்மா, அல்லாஹ் எல்லா உயிரினங்களையும் நீரிலிருந்தே படைத்திருக்கிறான். ஃபமின்ஹும் மையம்ஷி அலா பத்தினி, அவைகளில் சிலது தன்னுடைய வயிற்றின் மீது ஊர்ந்து செல்லக்கூடிய ஊர்வனைகள். ஒமின்ஹும் மையம்ஷி அலா ரிஜ்லைன், அவைகளில் சிலது இரண்டு கால்களில் நடக்கக்கூடியவை. ஒமின்ஹும் மையம்ஷி அலா அர்பா, இன்னும் சிலது நான்கு கால்களில் நடக்கக்கூடியவை. யஹ்லுகுல்லாஹு மா யஷா, இவைகள் எல்லாம் நீரினால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. யஹ்லுகுல்லாஹு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அனைத்து படைப்புகளின் மீதும் சக்தி உள்ளவன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கொஞ்சம் விரிவாக ஒவ்வொரு படைப்பினங்களையும் சொல்லி காட்டி இவைகள் எல்லாவுக்கும் எல்லா படைப்பினங்களுக்கும் நீர் அவசியம், நீர் இல்லாமல் உயிர் வாழ முடியாது என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். ஐம்பதாவது சூராவுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தில் இன்னும் ஒருபடி மேலே போய் வனஸ்ஸல்னா மினல் மாஇ மாஅம் முபாரக் மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரக்கா, வானத்திலிருந்து நாம் பரக்கத் பொருந்திய நீரை அனுப்பி வைக்கிறோம் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. வானிலிருந்து இறங்குகிற மழை நீர், அதை அல்லாஹ் மாஅன் முபாரக்கா, அது பரக்கத் பொருந்திய நீர் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வான். ஆய்வுகளும் சொல்கிறது. நாம் வேறொரு சந்தர்ப்பத்தில் இது குறித்த ஆய்வையும் நாம் வெளிப்படுத்தி இருக்கிறோம். எந்த அளவுக்கு ஒரு மேகம் உருவாகிற போது காற்று கீழே இருக்கக்கூடிய இந்த நீராவியை எடுத்து செல்கிற போது எந்த அளவுக்குண்டான சத்துக்களோடு எவ்வளவு விஷயங்களோடு உள்ளே கொண்டு போகுது. அது மழையாக வருகிற போது, மழை நீராக வருகிற போது என்ன உரத்துக்கும் இல்லாத, எவ்வளவு லேட்டஸ்ட் உரங்கள் வந்தாலும் சரி, அத்துணை உரங்களையும் விட சிறந்ததாக மழை நீர் மட்டுமே இருக்கிறது. தண்ணீருக்கு மழை நீருக்கு அவ்வளவு பொருத்தம் உண்டு, அவ்வளவு பரக்கத் பொருந்திய நீர் மழை நீர். உடம்பு சரியில்லை கூட மழை நீரை மழை தண்ணியை குடிக்க சொல்லுவாங்க. மழை தண்ணியை குடிச்சா ஷிஃபாவாகும்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு பரக்கத் பொருந்திய ஒரு நீராக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மழை நீரை சொல்லி காட்டுவார். இப்ப மழைன்னு கேட்டாலே பயமா இருக்கு. இவ்வளவு சக்தி வாய்ந்த மழை, இவ்வளவு பரக்கத் பொருந்திய மழை, அல்லாஹ்வினாலே இது பரக்கத்தானது என்று சொல்லப்பட்ட மழை, ஆனால் எவ்வளவு கொடூரமானதாக, கேட்டாலே பயப்படக்கூடியதாக மாறி போனது. இதை பற்றி நாம் ஹதீசுகளில் பார்க்கிற போது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஜஸதல் இன்சான் யுப்லா குல்லுஹு ஃபீமா அதா. நாம் இறந்த பிறகு நம்முடைய உடலில் உள்ள அனைத்தும் மக்கி போகும், எல்லா எலும்புகளும் உருகி போகும், மக்கி போகும். அதா அஜிபு தம்பி, முதுகந்தண்டில் இருக்கிற கடைசி பகுதியை தவிர அது மக்காது, அது இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். ஃபைதா அராதல்லாஹ், அல்லாஹ் நாளை மறுமையில் எல்லா படைப்புகளையும் உயிர் பெற்று எழுப்ப நினைக்கிற போது பஅசன் நாச அன்சல மதரன், அந்த சமயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மழையை அனுப்புவான். வானத்திலிருந்து மழை பெய்யும். ஃபயன்புத்து குல்லு ஃபர்தின் மின் அஜ்பி தம்பிகி கமா தன்புத்துல் பக்லத்து மின் பிஸ்ரத்திஹா. எப்படி மழை நீர் விழுந்தால் பூமியில் செடிகள் முளைக்கிறதோ, புதிதாக வருகிறதோ, அதுபோல அந்த மழை பெய்ததும் இந்த நம்மளுடைய கடைசி பகுதி ஒன்னே ஒன்று பாக்கி இருந்தது பூமியில், அதன் மூலமாக ஒவ்வொரு மனிதனும் செடிகள் முளைப்பது போல முளைப்பான், உயிர் பெறுவான், உயிராவான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப நாளை அல்லாஹ் நம்மை எழுப்புவதற்கு கூட, நம்மை படைப்பதற்கும் நீர்தான், நீரினால் படைக்கப்பட்டு, மண்ணினால் படைக்கப்பட்டதுன்னா வெறும் மண் அல்ல, குழைக்கப்பட்ட மண் என்று குர்ஆன் சொல்லும். தண்ணி ஊத்தி குழைச்ச மண். அது சாதாரணமாக அறிவியல் ரீதியாக பார்க்கிற போது விந்தணு விந்து துளி என்கிற நீரினால் உருவானவன் மனிதன். நம்முடைய மரணத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு முறை எழுப்பப்படுவது கூட நீரினால் தான். மழை நீர் நம் மீது பட்டு, மழை நீர் பட்டதும் எப்படி செடி கொடிகள் முளைக்கிறதோ அதே போல மனிதன் உயிர் பெற்று எழுவான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை எப்படி இருக்கும் மழை பெய்தால்? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல புன்சிரிப்புள்ள ஒரு மனிதரை நான் கண்டதில்லை. இந்த விடு விடுன்னு இருக்கிற முகமே ரசூலுல்லாஹ்வுக்கு கிடையாது. ரசூலுல்லாஹ் எப்ப பார்த்தாலும் ஒரு புன்சிரிப்போடு இருப்பாங்க. ரசூலுல்லாஹை பார்த்தாலே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். எதிரியா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் எல்லோரிடத்திலேயும் முக மலர்ச்சியோடு பழகுகிற பழக்கம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொந்தமானது. ஆனால் வகான இதா ரஆ கைமன் அவ் ரீஹன் உரிஃப தாலிக ஃபீ வஜ்ஹி, ஏதாவது புயல் காற்று அடித்து விட்டால் அல்லது கருப்பு மேகங்கள், கருமேகங்கள், பயங்கரமா மழை பெய்ய போது என்பதற்குண்டான கரு மேகங்கள் கூடினால் அதை நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலிருந்தே நாங்கள் தெரிந்து கொள்வோம். ஃபேஸ பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஃபகாலத் யா ரசூலல்லாஹ் அரன்னாஸ இதா ரஅவ் அல் கனம ஃபரிஹு ரஜாஅன் ஐ யகூன ஃபீஹில் மத்தர். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மேகம் வந்தாலே மக்களுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியல. அதை பார்த்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் மழை பெய்ய போகுது. அதுவும் பாலைவனம், பாலைவனத்துல மழை பெஞ்சா எப்படி இருக்கும், தண்ணீருடைய தேவை எப்படி இருக்கும், அதனால மழை பெய்ய போகிறது என்று அந்த மேகங்களை பார்த்தாலே இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அராக்க இதா ரஐத்தஹு அரஃப்து ஃபீ வஜ்ஹிக்க அல் கராஹியா, ஆனால் உங்கள் முகம் மட்டும் வித்தியாசமாக மாறி போதே ஏன்? எல்லாரும் மேகத்தை பார்த்து சந்தோஷப்படுறாங்களே, எல்லாரும் மேகத்தை பார்த்து மழை வரப்போகிறது என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்டேன். ஃபகால், அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பதிலளித்தார்கள், மா யுஅம்மத்னி ஐ யகூன ஃபீஹி அதாபுன். ஆயிஷாவே, இந்த மேகம் ரஹ்மத்துக்குரிய மேகமா அதாபுக்குரிய மேகமா என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை இந்த மேகத்தினால், இந்த மழையினால் வேதனை இருக்கும் என்றால், கஷ்டம் இருக்கும் என்றால், இந்த மழையினால் நோவினை இருக்கும் என்றால் நான் அதனால் கலக்கமடையத்தானே வேணும், என் மனசு கஷ்டப்படத்தானே செய்யும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து கேட்டார்கள். அப்ப மேகங்கள் வருகிற போது மழையை நினைத்து எல்லோரும் சந்தோஷப்பட்ட நேரத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், இது வேதனையான மேகமாக இருந்துவிடக் கூடாது என்று அச்சப்பட்டார்கள். பிறிதொரு ஹதீஸில், வேறொரு ஹதீஸில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, கான இதா ரஅல் மத்தர கால சய்யிபன் நாஃபிஆ. மழையை பார்த்தாலே, மழை பெய்ய ஆரம்பித்தாலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள், சய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ், இதை பிரயோஜனமான மழையாக எங்களுக்கு ஆக்குவாயாக, அதாபுக்குரிய மழையாக வேதனைக்குரிய மழையாக ஆக்கிடாதே ரப்பே, இதை எங்களுக்கு பிரயோஜனமான மழையாக ஆக்குவாயாக என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த தருணம் மஸ்ஜித் நபவியில் இருக்கிற போது, மதீனாவில் இருக்கிற போது, ஒரு வருடம் மிகப்பெரிய பஞ்சம், வருடம் முழுக்க பஞ்சம், மழையே இல்லை. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு அராபி எழுகிறார். எழுந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹலக்கல் மாலு வஜாஅல் இயாலு ஃபதுஉல்லாஹ லனா. பஞ்சத்துல தண்ணி இல்லாம எங்களுடைய வருமானங்கள் எல்லாம் வீணாகுது. வஜாஅல் இயாலு, குடும்பத்தவர்கள் எல்லாம் பசியிலையும் பட்டினிலையும் கடந்து சாவுறோம், கஷ்டப்படுறோம். ஃபதுஉல்லாஹ லனா, நீங்க கொஞ்சம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யக்கூடாதா? யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை கொடு என்று நீங்க அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடாதா என்று அந்த பிரசங்கத்தினுடைய நடுவிலே ஒருவர் எழுந்து கேட்டார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதே அந்த நேரத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி, யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக துஆவும் செஞ்சாங்க. இதை அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்வார், அது வரைக்கும் பயங்கரமான வெயில், சுடுகிற வெயில் இருந்த அந்த நிலை மாறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை முடித்து பிரசங்கம் முடிப்பதற்கு முன்பாகவே எங்கிருந்துதான் அந்த மேகங்கள் வந்ததோ தெரியாது, அவ்வளவு கருமேகங்கள் கடகடகடகன்னு வந்துச்சு. வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவி வந்து ஆஹ் பேரித்தம்பழத்தினுடைய கீத்தினால் மையப்பட்ட இடம். அதனால அதன் வழியாக தண்ணீர் ஒழுகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடிகளில் நீர் வடிவதை நான் பார்த்தேன். இந்த அளவுக்கு மழை வந்துருச்சு. ஹுத்பா முடிகிறதுக்கு முன்னாடி மழை வந்துருச்சு. மழை வந்தா எல்லாருக்கும் சந்தோஷமா தாங்க முடியாது. மழை பெய்ய ஆரம்பிச்ச மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு. அடுத்த வாரம் ஜும்மா வந்துருச்சு. அடுத்த வாரம் ஜும்மா வரை ஒரு வாரம் முழுக்க மழை பெய்து கொண்டே இருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுவாரம் ஜும்ஆவினுடைய ஹுத்பாவின் போது அதே நபர் அல்லது வேறொரு நபர் எழுந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தஹ்துமுல் பினா, யா ரசூலுல்லாஹ், இந்த மழையினால எங்களுடைய பில்டிங்லாம் உடைஞ்சு போச்சு, வகரிக்கல் மாலு, எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் மூழ்கி போச்சு, எங்களுடைய பொருட்கள் எல்லாம், எங்களுடைய பணங்காசுகள் எல்லாம், சொத்துக்கள் எல்லாம் தண்ணீர்லேயே மூழ்கி போச்சு. ஃபதுஉல்லாஹ லனா, இப்ப எங்களுக்கு வேணாண்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்களேன், போதும், இந்த மழை போதும் எங்களுக்கு, ஃபதுஉல்லாஹ லனா, போதும், அல்லாஹ் ஸ்டாப் பண்ணிக்க அப்படின்னு எங்களுக்காக துஆ செய்யுங்களே என்று கேட்டபோது ஃபரஃபஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரு கரத்தையும் ஏந்தி வகால அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் நீ மழையை நிப்பாட்டு என்று கேட்கல. யா அல்லாஹ் எங்களுடைய மழையை சுற்று வட்டாரத்திற்கு திருப்பி விடுவாயாக. அங்கெல்லாம் எவ்வளவு பேர் மழையே இல்லாம கஷ்டப்படுறாங்க, இந்த மழை அவங்களுக்கு தேவைப்படுது, அதனால இந்த மழையை நீ என்ன செய், சுற்று வட்டாரங்களுக்கு திருப்பி விடுவாயாக. அப்படின்னா இப்படி அர்த்தம் இல்லை, நாங்க ஒரு வாரம் இந்த பாடுபட்டுட்டோம் போதும், இப்ப தென் மாவட்டத்துக்கு போகட்டும் அந்த அர்த்தத்தில் சொல்லல, நினைக்க கூடாது அப்படி. ஏற்கனவே சென்னை முடிஞ்சு போச்சு, மழை எல்லாம் பேஞ்சு நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டுட்டோம் அப்பெல்லாம் அவங்க சிரிச்சாங்க, பார்த்தீங்களா நீங்க ஏரி எல்லாம் ஒட்டச்சி வீட்டெல்லாம் கட்டினீங்க, என்ன பாடுபட்டீங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப பாரு அவங்களுக்கு வந்துருச்சு. அந்த ஹவாலைனா இல்ல, சுற்று வட்டாரங்களுக்கு சாதகமான மலையை, இந்த மலையை மற்றவர்களுக்கு சாதகமாக ஆக்கி கொடு. வலா அலைனா, எங்களுக்கு கஷ்டமான மழையாக பாதகமான மழையாக யாரெல்லாம் நீ ஆக்கிடாதே என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த துஆவுக்கு பிறகு தொடர்ந்து ஒரு வார காலங்கள் பெய்த மழை அப்போதுதான் நின்றது. தெரியும், மக்கா மதீனா பாலைவன பகுதி, அதுல வாதி கனாத் என்று சொல்லப்படுகிற அந்த கனாத் என்கிற ஓடை ஒரு மாத காலங்கள் தொடர்ந்து ஓடியது. தண்ணி ஒரு மாசம் வரைக்கும் அதுல தொடர்ந்து தண்ணீர் ஓடியது என்று அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிற அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலேயும் இது போன்ற பேரிடர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள், அவர்களோடு இருந்தவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். அல்லாஹ் தேவையான அளவுக்குத்தான் இறக்குறான். அல்லாஹ் சொல்றான், வல்லதி நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅம் பிகதர். நாற்பத்தி மூன்றாவது சூராவுடைய பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதி நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅம் பிகதர், வானத்திலிருந்து தேவையான அளவுக்குண்டான நீரை நாம் இறக்குகிறோம். இந்த தண்ணி வரலன்னா நம்ம இன்னும் கஷ்டப்படுவோம். அதனால் நமக்கு தேவையான நீர் தான் அல்லாஹ் கொடுக்கிறான், தேவையான தண்ணீரை தான் அல்லாஹ் தருகிறான். ஆனா நாம தான் என்ன செய்யறோம்னா, நமக்கு இனி வருங்காலத்தில் தேவை என்பதை புரியாம, நமக்கு தேவை என்பது சேர்த்து வைக்கணும் என்பது தெரியாம ஒட்டு மொத்தமாக கொண்டு போய் கடல்ல விட்டு அதெல்லாம் வீணாக்கிட்டு திரும்ப இன்னொரு காலம் வரும்போது தண்ணியே இல்லை தண்ணியே இல்லை என்று புலம்புகிற நிலையில் நாம் மாறி போகிறோம். காலம் எப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி இருக்கிறதுனா, ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்திருக்கிறது, தொண்ணூறு சென்டிமீட்டர். இதையே உங்களால் கணிக்க முடியல. வானிலை ஆராய்ச்சியாளர்கள்ட்ட எப்பவும் சொல்றீங்கல்ல, மழை வரும் மழை வரும் அப்படி வரும், ரெட் அலர்ட் எல்லாம் கொடுக்குறீங்களே, இது ஏன் பெரிய ரெட் அலர்ட், தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவுக்கு காயல்பட்டினத்துல மழை பெஞ்சிருக்கு, இதை ஏன் உங்களால் கணிக்க முடியல அப்படின்னு கேட்டா பதில் என்ன?
ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல எவ்வளவு மழை பெய்யும் என்று எங்களால் கணிக்க முடியாது. அதான் பதில். எங்களுக்கே தெரியாது, இவ்வளவு மழைலாம் ஒரே நாள்ல பெய்யும் எங்களுக்கு தெரியாது. ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை ஒரு நாளில் பெய்திருக்கிறது. எவ்வளவு கஷ்டம். ஆனால் ஐபிசிசி என்கிற உலக வானிலை மையம் ஏற்கனவே இது சம்பந்தப்பட்ட ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கு. எப்போ? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன வருஷம் மிக அதிகமான வெப்பமான மாதமாக ஐநாவுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் சொல்றார். அதிகப்படியான வெப்ப ஆண்டு, அதிகமாக வெப்பம் இருந்தது எவ்வளவு நாள்ல? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள்ல அதிகமான வெப்பத்திற்குரிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணிக்கப்பட்டிருக்கிறது. கணிச்சிட்டு ஐநா ஒரு அறிக்கை தாக்கல் செய்கிறது. என்னன்னா, உலக வானிலை மையத்தினுடைய கூற்றுப்படி இனி வரும் ஐந்து ஆண்டுகளில் பல முறை இதுபோல் கூடுதல் வெப்பநிலை பதிவாகலாம், பதிவாகும். குறைந்தபட்சம் ஒரு முறையாவது அதிகபட்ச வெப்பம் பதிவாகும். வெப்பநிலை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கும். போன வருஷம் மே மாசம் எப்படி இருந்துச்சோ அதை விட டபுள் மடங்கா இந்த வருஷம் மே மாசம் வரும். அனுபவிச்சு தான் ஆகணும். கடுமையான வெப்பம் இருக்கத்தான் செய்யும். வெப்பநிலை அதிகமாகிறதுனால என்ன மாற்றங்கள் உலகத்தில் உண்டாகும் அப்படின்னா, கடலுடைய நீர்மட்டம் உயரும், கடலில் அதிகமான நீர் கலக்கும், அதீத மழை பெய்யும், கணிக்க முடியாத மழை பெய்யும். எந்த அறிவியலும் கணிக்க முடியாது, இவ்வளவு பெஞ்சிரும் கணிக்க இயலாத அதீத மழை பெய்யும். காலநிலை மாறும். காலநிலை மாறும்னா டிசம்பர் மாசம் வெயில் அடிக்கும், மே மாசம் மழை பெய்யும் வரும். காலநிலை மாறும். ஐஸ் மலைகள், பனிக்கட்டிகள், பனிமலைகள் கரைந்து உருகி ஓடும். போன வருஷமே ஐநா சொன்ன அறிக்கை, வரும் காலங்களில் வானிலையை கணிப்பதே கடினம், கணிக்க முடியாது. இது இப்ப சொன்ன வார்த்தை அல்ல, போன வருஷமே சொல்லிட்ட வார்த்தை. பயங்கரமான வெயில் இந்த வருஷம் அடிச்சிருக்கு, இந்த வெயிலுக்குண்டான ஒரு மழை இருக்கு. இந்த வெயில் எப்படி கணிக்க முடியாத வெயிலா இருக்கோ அதுபோல அந்த மழையும் கணிக்க முடியாத மழையா இருக்கும். நீங்க பாக்குற பார்வையை பார்த்தா தெரியுது. இதை இப்ப சொல்ல வேண்டிய அஜர்த்து முன்னாடியே சொன்னா என்ன, எல்லாம் வந்து முடிஞ்ச பின்னாடிதான் வந்திருக்கு வந்திருக்குன்னு சொல்லுவீங்களா? நமக்கு இப்பதானே தெரியுது. என்ன அப்ப சொல்லும் போதெல்லாம் பொதுவா அப்படித்தானே, பட்டாதான் புரியுமாங்களா இல்லையா? நல்ல விஷயங்கள் எவ்வளோ நாலு பேர் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நமக்கு தேவையான நல்ல விஷயத்தை சொல்லதான் செய்யறாங்க. அடிக்கடி நம்ம காதுக்கு வரதான் செய்யும். வரும்போதெல்லாம் நாம என்ன செஞ்சிருவோம்னா, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். பிரச்சனைன்னு வந்து மாட்டிக்கிட்ட பிறகுதான் சொல்லுவோம், அடடா அன்னைக்கே அவர் சொன்னாரு, கேட்டிருந்தா பொழைச்சிருப்பேன். இதான் இதான் மனிதன், நம்மளுடைய இயல்பு தான். நம்ம எப்பவுமே என்ன பழக்க பழக்கப்பட்டிருக்கோம்னா பட்டாதான் புரியுமே தவிர அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் நமக்கு ரொம்ப சாதாரண நிலையாக எடுத்துக்கொள்வோம். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு பேரிடர் தான் நடந்திருக்கிறது. தற்போதைய தென் மாவட்டங்களுடைய மழையாக பெய்திருக்கிறது. சரி, இதோட முடிஞ்சு போச்சா, அல்ஹம்துலில்லாஹ், நிம்மதியா இருந்துடலாமா அப்படின்னா, கணிப்பினுடைய வானிலை கணிப்பினுடைய அறிக்கை சொல்கிற விஷயம் என்னன்னா, அப்படிலாம் நீங்க இனி வாழவே முடியாது. கொரோனாக்கு பழகுன மாதிரி இப்போ பழகிக்கிங்க. இப்போ கூட தான் கொரோனா வந்துச்சுன்றாங்க. இதுல ஆல்ரெடி கேரளால ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு வந்துருச்சு. ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல நூத்தி சொச்சம் பேருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆந்திர பிரதேசல அறிவிப்பே வெளியிட போறாங்க, மாஸ்க்லாம் போடணும், பழைய நடைமுறைகள் கொண்டு வர போறாங்க அப்படின்னு எவ்வளவு வருது. ஆனா நாம பயப்படுவோமா? பயமே வராது. ஏன்? பழகியாச்சு, நமக்கு பழகி போச்சு. கொரோனாவை பார்த்து, அதுல மௌத்தை பார்த்து, அதை கொண்டு அடக்கம் பண்ணி தூக்கிட்டு போய் அதுல உள்ள சிரமங்கள் கஷ்டங்கள், பரவாயில்ல அப்படியாவது ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா இருக்க முடியுதே. ஏன்னா ரோட்ல போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு நாள் லீவாவது கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவு என்பதை அனுபவிச்சது அந்த கொரோனா காலத்துலதான். மற்ற காலங்கள்ல லீவு பேருக்கு இருக்குமே தவிர லீவை அனுபவிக்க முடியாது. அப்ப நம்ம இப்ப என்ன ஆயிட்டோம்னு சொன்னா கொரோனாவுக்கு பழகிட்டோம். இப்ப அந்த செய்தி வந்த உடனே பிரேக்கிங் நியூஸா வரல, அது பிரேக்கிங் நியூஸுக்கு போகவே மாட்டேங்குது. அந்த செய்தியை பார்த்து நமக்கு பயமே வர மாட்டேங்குது. அப்படியா வந்துச்சா, சரி சரி சரி, விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறோம். இப்ப இந்த பேரிடர்களுக்கு நாம் பழகிடுவோம். இனி இப்படித்தான் நடக்கும். இதிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நாம என்ன பண்றது, நாம என்ன செய்தால் இது மாதிரியான பேரிடர்கள்ல நம்மளால மாட்டாம இருக்க முடியும்னு யோசிக்கிறவ புத்திசாலி. இல்ல மறுபடியும் மறுபடியும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நினைத்தால் திரும்ப திரும்ப நிவாரணப் பொருட்களை எதிர்பார்க்கிறவர்களாக மாறி போவார்கள் என்பதைத்தான் காலச்சூழல் நமக்கு உணர்த்துகிறது. அதே சமயம் பெருமைப்படுகிற சந்தோஷப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, யாராவது ஒருவர் சிரமப்படுகிறார், கஷ்டப்படுகிறார், உங்களுக்கு இல்லாத ஒரு கஷ்டம் அவருக்கு வருகிறது என்றால் நீங்க சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மிம் மப்தலாஹுல்லாஹு பிஹி. யா அல்லாஹ், நீ எந்த சோதனையை கொண்டு அவர்களை சோதித்தாயோ அதை விட்டும் என்னை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
அது வர்தா புயலே வரட்டும். ஆஹ் வர்தா புயல்லாம் வந்தப்ப பள்ளிவாசல்ல அந்த இதெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு, மேல உள்ள இடி தாங்கி உடஞ்சி விழுந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு. ஆனா இங்க இருந்து தான் நிவாரண பொருள் போய்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்து உடஞ்ச விழுந்துட்டோம், நாம உடையல. நம்மளை பொறுத்தவரை, நம்மளுடைய பகுதியை பொறுத்தவரை, மண்ணடியை பொறுத்தவரை அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு பேரிடர்கள் நம்மளை சுத்தி நடந்தாலும் கூட அல்லாஹ் நம்மளை ஹைராக்கி வச்சிருக்கான். நம்மளை அந்த அளவுக்கு அது பாதிக்கிறது இல்லை, நாம அந்த அளவுக்கு அதுல சிரமப்படுறது இல்லை. நம்மள ஒவ்வொருத்தரும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மிம் அப்தலாஹுல்லாஹு பிஹி. யா அல்லாஹ், அவர்களை நீ எதை கொண்டு சோதிக்கிறாயோ அதை விட்டும் எங்களை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற நிலைமையில நாம இருக்கிறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்னையும் சொல்லுவாங்க, தயவு செய்து எந்த சூழ்நிலையிலையும் பிறருடைய கஷ்டத்தை பார்த்து சிரிக்க கூடாது. அவங்களுக்கு உதவலைன்னாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்தவருடைய கஷ்டம் அது இதுக்கு மட்டும் பொருத்தமல்ல, அது யாரா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அக்கா இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், விரோதியா இருக்கட்டும், மோசமானவனா இருக்கட்டும், யாருடைய கஷ்டத்தையும் பார்த்து நாம ரசிக்க கூடாது, நாம சந்தோஷப்படக்கூடாது. ஆஹ் பரவாயில்ல, நம்மளை பார்த்து அவன் சிரிச்சான்ல, இப்ப அவனை பார்த்து நாம அப்படி நினைக்க கூடாது. விளையாட்டுக்கு கூட அது மாதிரியான மீம்சுகள் போடக்கூடாது, விளையாட்டுக்கு கூட அதெல்லாம் பரப்பக்கூடாது. சிரமப்படுகிற போது நம்மால் என்ற உதவிகள் செய்யணும், முடியலன்னா அமைதியாக இருக்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலையும் பிறருடைய கஷ்டத்தை பார்த்து நாம் சிரிக்க கூடாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலக மக்களை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் எல்லா கஷ்டமான சூழ்நிலையிலிருந்தும் பாதுகாத்து அருள் புரிவானாக. யாருக்கும் அல்லாஹ் கொடுக்காத நிம்மதியை நமக்கு தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்துகிற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் உட்படுத்துவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.